Love will never apologize. இந்த கபாலி படத்தில் ஒரு டயலாக் ஒன்று வரும். கபாலின்னு கூப்பிட்டோன்னா அப்படி ஓடி வந்து கையை கட்டிக்கிட்டு சொல்லுங்க எஜமான்னு சொல்கிறதுக்கு கபாலின்னு நினச்சியாடா, கபாலிடாம்பரு ரஜினி. அந்த மாதிரி தான் கமல் அப்படின்னு சொன்னோடனே ஓடி வந்து கையை கட்டிக்கிட்டு சொல்லுங்க எஜமான்னு சொல்கிறதுக்கு அவர் என்ன கமலா, கமல்டா. புரியுதா உங்களுக்கு? அதாவது மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தை வந்து தமிழில் ரொம்ப சுலபமானது, தமிழிலே ரொம்ப வலிமையானதும் அதுதான். இப்போ மன்னிப்பை யார் வேணாலும் எப்போ வேணாலும் கேட்டுடலாமான்னா முடியாது. KamalHaasan மாதிரி பணிவானவர் எளிமையானவரும் கிடையாது, KamalHaasan மாதிரி உறுதியானவர் துணிவானவரும் கிடையாது. இதை தான் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துது. முதல்ல என்ன சம்பவம் அப்படிங்கிறதுக்கு போயிடுவோம். இந்த Thuglife படத்துக்காக பல இடங்களில் ப்ரொமோஷன் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு நிகழ்ச்சியில் கன்னடா சூப்பர் ஸ்டார் shivarajkumar கலந்துக்கிட்டார். shivarajkumar ஐ தெரியும், ரொம்ப ரொம்ப அன்பானவர். ஒரு காலத்தில் வந்து தமிழர்கள் மீதும் காவிரி பிரச்சனையின் போதும் அவர் வந்து ஒரு கடுமையாக நடந்துக்கிட்டாருங்கிறது மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இன்றைக்கு அவர் எப்படி அப்படின்னா ரொம்ப ரொம்ப கனிவானவராக இருக்கார். தமிழர்கள் எல்லாருமே அரவணைச்சு போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு இடத்துல இருக்கார். அதையெல்லாம் தாண்டி இங்கு தமிழ் சினிமாவில் இருக்கிற மிக முக்கியமான நடிகர்களோடு அவருக்கு நெருக்கமான நட்பு இருக்குது. அந்த நட்பில் கொஞ்சம் டாப்பில் இருக்கிறது கமல், ரஜினி இவங்கெல்லாம். இப்போ கமல் வந்து ஒரு மூத்த சகோதரனாக நினச்சி shivarajkumar அங்கே வர்றாரு. KamalHaasan அதே அன்பை அங்கே பரிமாறுறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நானும் அவரும் வந்து வெவ்வேறு தாய் வயிற்றுல பிறந்தவங்க தான், ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு அன்பான சகோதரர்கள்னு சொல்கிறதுக்காக சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரு. எப்போவுமே கமல் வார்த்தைகளில் கொஞ்சம் கவித்துவம் இருக்கும், கொஞ்சம் தனித்துவம் இருக்கும். அப்படிப்பட்ட சில வார்த்தைகளை அங்கே வந்து அவர் பதிவு பண்ணுறாரு. அப்படி சொல்லும் பொழுது தான் என் தாய்மொழியிலிருந்து பிரிஞ்சு போனது தானே kannadam, அப்போ அவங்க வேற நான் வேறையா அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். இதை வந்து இவ்வளவு பெரிய விஷயமாக மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவருக்கொருவரான அது பண்பின் அடிப்படையில் வெளிவந்த விஷயம் மட்டும் இல்லை, வரலாறும் அதுதான். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த தமிழ் மொழின்னு தான் சங்க இலக்கியங்கள் சொல்லுது, ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதிலிருந்து பிரிந்தது தான் மற்ற மொழிகள்னு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. இப்போ ஆராய்ச்சியாளர்கள்ட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அதைத்தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அரசியல்வாதிகளுக்கு சில கணக்குகள் இருக்குது. அவங்க எந்த விஷயமா இருந்தாலும் அரசியலுக்காக அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி வளைச்சிப்பாங்க. இப்போ KamalHaasan வந்து அங்கே பேசுனது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி அவருடைய Thuglife படம் இப்போ தான் ரிலீஸ் ஆக போகுது. இன்னும் ஒரு வாரத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த நேரத்தில் வந்து பெங்களூரில் வைக்கப்பட்ட, பெங்களூருன்னு சொல்ல முடியாது, முக்கியமாக இந்த கர்நாடகாவில் இருக்கிற எல்லா டவுன்களிலும் Thuglife படத்தினுடைய போஸ்டர்கள் கிழிக்கப்படுது. அந்த படத்தை வந்து நாங்கள் இங்கே ரிலீஸ் பண்ண விடமாட்டோம் அப்படின்னு பயங்கரமாக கொந்தளிப்பு குரல்கள் கேட்குது. இதெல்லாம் நமக்கு புதுசு கிடையாது. ஆக்சுவலாக இங்கே வந்து ரஜினி பல வருடங்களுக்கு முன்னாடி காவிரி நீர் பிரச்சனைக்காக நடிகர் சங்கம் ஒரு உண்ணாவிரதம் இருக்கும்போது அங்கே வந்து பேசினார். அப்போ அவருக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருந்துச்சு. என்னென்னா, இங்கே இருக்கிறவங்க அவரை வந்து ஒரு கன்னடர் அப்படின்னு சொல்கிறதும், அங்கே இருப்பவர்கள் இவர் tamil படத்தில் நடிக்கிறதுனால இவர் ஒரு மதராசி அப்படின்னு சொல்கிறதும் வந்து ரொம்ப இயற்கையாக இருந்துச்சு. இந்த எரிச்சலில் அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் வந்து தமிழ்நாட்டின் பக்கம்தான் இருக்கேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக சில வார்த்தைகளை விட்டார். அதில் ரொம்ப அதிகப்படியாக அவர் என்ன சொன்னார்னா, கன்னடர்களை உதைக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டார். அது நிச்சயமாக கொஞ்சம் பெரிய வார்த்தை தான், அவர் சொல்லியிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா இங்கே வந்து அவரை அவ்வளவு சந்தேகமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு குடியேறி பல வருடங்கள் ஆயிடுச்சு. அவரை வந்து உணர்வாலும் மனதாலும் நாம் வந்து அவரை ஏற்றுக்கிட்டோம். இன்றைக்கி நம்பர் 1 ஸ்தானத்தில் அவர் வச்சுருக்கிறோம்னா அவர் மீது வெறுப்பு இருந்தால், ஒரு மொழி வெறுப்பு இருந்தாலாம் நம்ம அப்படி வச்சுக்க மாட்டோம். அவரும் வந்து இங்கே தன்னை ஒரு தமிழராகவே அவர் வந்து கிட்டத்தட்ட நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் ஒரு பாசம் இருக்கும். எப்போவுமே ஊர் பாசம்னு ஒன்று எல்லாருக்குமே இருக்கும். இப்போ ரெண்டு நண்பர்கள் சந்திச்சுக்கும் போது இவன் என் ஊரை சேர்ந்தவன், ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்துட்டேன், 30 வருஷம் கழிச்சு அவன் வந்திருக்கான் அப்படின்னா நம்ம ஏரியாமல் ஒரு இணக்கம் ஒன்று ஏற்படும். அதுதான் வந்து ரஜினிக்கு எப்பவுமே இருக்கும். அதை தாண்டி வந்து ஒரு பெரிய ஒரு மொழி வெறியரெல்லாம் நம்ம அவரை பார்க்க முடியாது. அன்னைக்கு அவர் பேசின அந்த வார்த்தை வந்து அவர் படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குச்சு. ரஜினி மன்னிப்பு கேட்டால்தான் அவருடைய படம் இங்கே ரிலீஸ் ஆகும்ட்டாங்க. இத்தனைக்கும் ரஜினிக்கு ஒரு பெரும் கூட்டம் அங்கே இருக்கிற ரசிகர் கூட்டம், ஒன்றுமே பண்ண முடியல. ரஜினி வந்து மன்னிப்பு கேட்டுட்டு போனார். அதற்கப்புறம் Sathyaraj எப்போவுமே வந்து tamil உணர்வு மிக்கவர். அவர் வந்து நம் மொழிக்காக பல முறை வந்து அழுத்தம் திருத்தமாக பேசினவர். ஆனால் அவர் பேன் இண்டியா ஸ்டாராக மாறின பிறகு அவருக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அது என்னென்னா பாகுபலியில் வந்த பிரச்சனை. இதே Sathyaraj காவிரி நீர் பிரச்சனையின் போது ரொம்ப ரொம்ப கடுமையாக பேசிட்டார். அது வந்து அவங்க மனதை நிச்சயமாக புண்படுத்தியிருக்கும். ஆனால் அது நம் உரிமை. காவிரி நீருங்கிறது நம்முடைய உரிமை. இரண்டு அரசுகள் பல வருடங்களாக பேசிக்கிட்டு இருக்கு, பேசிக்கிட்டு இருக்கு, பேசிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வரைக்கும் அது தீர்க்க முடியல. இன்றைக்கி வரைக்கும் அது பிரச்சனையாகவே இருக்குது. அப்போ நடிகர்கள் பேசி அது ஒரு மண்ணாங்கட்டியும் நடக்க போகிறதில்ல. ஆனாலும் பேசாமல் இருந்தால் இங்கே பல பேர் வந்து அதை ஒரு பெரிய குற்றச்சாட்டாக வைப்பாங்கிறதுக்காகவே இவங்கெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. Sathyaraj கொஞ்சம் உணர்வுபூர்வமான ஆளுங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே பேசிட்டார். கரெக்டாக பாகுபலி வரும்பொழுது கட்டையை போட்டாங்க. Sathyaraj மன்னிப்பு கேட்டால் தான் அந்த படத்தை இங்கே ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. இவர் முடியவே முடியாதுன்ட்டார். நான் எதுக்குங்க மன்னிப்பு கேட்கணும்? அந்த படத்தில் நடித்த ஒரு ஆள்னா நான் kannadam த்தில் டப்பிங் கூட பேசலை, நான் எதுக்கு அதை பண்ணணுன்ட்டார். ஆனாலும் இவ்வளவு பெரிய பட்ஜெட்டில் நாங்கள் அந்த படத்தை எடுத்திருக்கோம், ஒரு பெரும் தொகை வந்து எங்களுக்கு kannadamத்திலேருந்து வரும், இதை வந்து நாங்கள் எப்படி விட்டு கொடுக்க முடியும்னு பயங்கரமாக Sathyarajகிட்ட திரைப்பட அமைப்புகள் ஒரு பக்கம் பேசி, படத்தின் தயாரிப்பாளர் ஒரு பக்கம் பேசி, இயக்குனர் ஒரு பக்கம் பேசி, அவரை டோட்டலாக ஒரு நெருக்கடிக்கு கொண்டு வந்த பிறகு வேறு வழி இல்லாமல் அவர் மன்னிப்பு கேட்டார். அதற்கப்புறம் அந்த படம் அங்கே ரிலீஸ் ஆச்சு. அவர்களிடம் எந்த டூலை பயன்படுத்தினார்களோ அதே டூலை தான் இப்போ கமல்கிட்ட பயன்படுத்துகிறாங்க.
kamal வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னா தக் லைஃப் எங்கள் ஊரில் ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிறது தான் இப்போ அவங்க வைக்கிற த்ரெட். KamalHaasan எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன ஆதாயங்களுக்காக தன்னுடைய கொள்கையை விட்டு கொடுக்காதவர்னு நான் சொன்னேன்னா பல பேர் சண்டைக்கு வருவீங்க. ஏன்னா இன்றைக்கி அவர் திமுகவோட ஐக்கியமாயிட்டார். இதே திமுகவை அவர் பயங்கரமாக விமர்சனம் பண்ணி தான் உள்ளே வந்தார். அப்போ கொள்கையை விட்டுருங்க, ஆனால் ஒரு தனி மனித திமிர் இருக்குல்ல, அதுலேருந்து kamal ஒருபோதும் கீழே இறங்கி வருகிறவர் அல்ல. ஆனானப்பட்ட ஜெயலலிதா அம்மாவையே அவர் எதிர்த்து நின்னார். அன்னைக்கு வந்து அவர் அந்த அறிக்கையை கொடுக்கலன்னா அந்த படமே ரிலீஸ் ஆகிருக்காது. ஆனால் வேறு யாராவது இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கடைசி வரைக்கும் காலில் விழுந்துகிட்டே இருந்திருப்பாங்க. அம்மா தெரியாமல் நடந்து போச்சு, கொஞ்சம் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு உதவுங்க அப்படின்னு எந்த வகையிலாவது அவங்கள்ட்ட வந்து சரணடைவதற்கு தான் விரும்புவாங்களே தவிர, kamal மட்டும்தான் ஒரு கட்டத்திற்கு மேலே நடப்பது நடக்கட்டும் பார்த்துக்கலான்னு வெளியில் வந்து ஓப்பனாக பேச ஆரம்பித்தார். எனக்கு இவ்வளவு நெருக்கடிகள் இருக்குது, இந்த நெருக்கடியினால் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன்னா இந்தியாவை விட்டு வெளியேறிடுவேன் அப்படின்னு அவர் சொன்ன பிறகு மொத்த அனுதாபமும் kamal மீது வந்தது. அதுக்கப்புறம் அவர் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தார். இப்போ kamal வீட்டு வாசலில் கொண்டு வந்து குப்பையை கொட்டிட்டு போயிட்டாங்க. 3 நாளாயும் எடுக்கவே இல்லை, ஒரே நாத்தம். என்ன பண்ண முடியும்? அன்னைக்கு வந்து அதெல்லாம் நடந்துச்சு. ஆனாலும் அவர் ஸ்டபனாக நின்னார். அவர் கீழே இறங்கி போய் மண்டியிட்டு வணங்கவே இல்லை. ஆனால் அன்னைக்கு வந்து அந்த படத்தை வேறு வழி இல்லாமல் ரிலீஸ் பண்ண அனுமதித்தாங்க. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறிச்சு. அதனால் அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அவர் பேச்சை அவரே கேட்க மாட்டார். அதுதான் உண்மை. நியாயமாக வந்து விஜய் பேசின அந்த டயலாக் வந்து கமலுக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும். இன்றைக்கி kamal வந்து நான் ஓப்பனிங்கில் சொன்னேன் பார்த்தீங்களா, லவ் நெவர் அப்பாலஜஸ்ன்னு, அதுதான் kamal. இன்றைக்கி அதில் வந்து ரொம்ப ரொம்ப அவர் உறுதியாக இருக்கார். இப்போ kamal என்ன செய்வார் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்கு. இந்த படம் கர்நாடகாவில் 10 கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் வாங்கியிருக்கிறாரு அந்த விநியோக உரிமையை. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த 10 கோடியை அவர் தரமாட்டார், கர்நாடகாவில் படம் ரிலீஸ் ஆகாது. இதுதான் இந்த நிமிஷம் நான் பேசுகிற நிமிஷத்தில் நடக்கிற விஷயம். kamal அதற்காக மண்டியிட்டு கதறி அழுது இந்த 10 கோடிக்காக தன் மானத்தை அடகு வைப்பாரான்னா நிச்சயமாக அடகு வைக்க மாட்டார். நல்ல வேளையாக இந்த படம் kamal தயாரித்த படம். கமலும் maniratnam சேர்ந்து தயாரித்த இந்த படத்தை kamal அப்படி ஒரு செகண்டில் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பார். கர்நாடகாவிலேருந்து எவ்வளோங்க வரும் அப்படின்னு கேட்பார். இவங்க ஒரு கணக்கு ஒன்று சொல்லுவாங்க, இல்லைங்க 10 கோடி நம்ம வாங்கியிருக்கோம், மேற்கொண்டு இந்த படம் வசூலாச்சுன்னா இன்னொரு 5 கோடி நம்ம கைக்கு கிடைக்கும், 15 கோடி தானே, போனால் போது போங்க அப்படின்ட்டு போயிட்டே இருக்கிற ஆள் தான் kamal. இது பல பேருக்கு தெரியல.
இந்த Thuglife விஷயத்தில் கர்நாடகா இறங்கி வரலை, அங்கே இருக்கிற தலைவர்கள் இறங்கி வரலை, இந்த படத்தை வெளியிட அனுமதிக்கலைன்னா kamal ஒரு நொடி கூட கவலைப்பட மாட்டார் அதை பற்றி. அதுதான் கமலுடைய நேச்சர். அங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் இது குறித்து பேசுகிறாங்க. Siddaramaiah கமலுக்கு இருக்கிற அறிக்கை விடுற சூழலை அங்கே உருவாக்கிட்டாங்க. ஏன்னா அப்படி ஒரு நெருக்கடி, வேறு வழியில் அவங்களும் அங்கே அரசியல் பண்ணி தானே ஆகணும். இது வந்து என்ன பெருசாக அவர் தவறாக சொல்லிட்டாரு. வரலாற்றில் இருக்கிற ஒரு விஷயத்தை தானே அவர் சொல்கிறாரு. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள், மொழி ஆராய்ச்சியாளர்கள் இவங்கள்ட்டெல்லாம் ஒரு கருத்தை கேட்டு ஒரு முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்கணும்? மொழி ஆராய்ச்சியாளர்கள்ட்ட கேட்டோம்ப்பா, அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க, வாய் மூட்டு போங்கன்னு தானே சொல்லணும். ஆனால் அவங்களுக்கு ஓட்டு. ஸோ அதனால் எல்லாருமே ஒரு திசையில் நிற்கிறாங்க, நாமெல்லாம் kamal திசையில் நிற்கிறோமாங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது.